ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் சர்வாதிகாரத்தை அகற்ற வேண்டும். உங்கள் ஓட்டு எடுப்பவர்களுக்கா கொடுப்பவர்களுக்கா? மாநில உரிமைகளை பறிகொடுத்தவர் எடப்பாடி, பறித்தவர் மோடி. திருப்பத்தூரில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வாக்காளர்களிடம் கேள்வி கேட்டு பிரச்சாரம்.
ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டுமென்றால், சர்வதிகாரத்தை அகற்ற வேண்டுமென்றால் நாம் கை சின்னத்தில வாக்களிக்க வேண்டும். இந்தியா கூட்டணியின் சின்னம் கை சின்னம். ஆனா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. நீங்களாம் அதை மெயின்டைன் பண்ணல, எடுத்துட்டு போயிட்டாரு. அதே மாதிரி எடுத்த தொகை இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஏழை எளிய மக்கள் கிட்ட இருந்து வயிற்றுல அடிச்சு எடுத்துட்டார். அப்ப இவர் வாக்குறுதி கொடுத்ததை எதையுமே நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றிவிட்டு நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை, காட்டாற்று வெள்ளம், இந்தியா இல்ல உலகமே பார்க்காத ஒரு மழை. ஆனா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுக்கு சேர வேண்டிய இந்த நிவாரண தொகை பேரிடர் நிதி முப்பத்தி ஏழாயிரம் கோடி கணக்கிட்டு கொடுத்தாங்க. இது வரைக்கும் ஒரு ரூபா பத்து ரூபா கொடுத்தாங்களா தமிழ்நாட்டுக்கு? கொடுக்கல. தமிழ்நாட்டை வஞ்சிப்பார், தமிழ்நாட்டு உரிமைகளை பறிப்பார். ஆனா வாக்கு கேட்கறதுக்கு வந்துடுறாரு இப்போ. சரி, இவரு ஏமாத்திட்டாரு, வஞ்சகம் பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாரு. இன்னொரு குரூப் வாக்கு கேட்க வராங்க, அவங்க பேர் அதிமுக. தமிழ்நாட்டு உரிமைகளை மோடி பறிப்பதற்கெல்லாம் துணை போனவர்கள் அதிமுக. தமிழ்நாட்டு உரிமையை தாரை வார்த்து கொடுத்தார். எலக்ட்ரிசிட்டி எல்லாம் மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு. என்ன காரணம்? உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போடுங்கன்னு மோடி ஜெயலலிதா அம்மா கிட்ட சொன்னார். அந்த அம்மா போட மாட்டாங்க, இது போட்டா நீங்க உயர்த்திடுவீங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும், மின்சார வாரியம் தமிழ்நாட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து ஒன்றிய கட்டுப்பாட்டுக்குள் போயிடும். நாங்க அந்த அம்மா ஒரு தீர்க்கதரிசிய முடிவோடு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி வந்தாரு, கட்சியை கைப்பற்றினார், முதலமைச்சர் பதவியை கைப்பற்றினார், உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டார். என்ன என்ன கோப்புகளில் மாநில உரிமைகளை பறிப்பதற்கெல்லாம் கையெழுத்திட வேண்டுமோ எல்லா ஃபைலையும் கையெழுத்து போட்டு மாநில உரிமைகளை பறி கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி, பறித்தவர் மோடி. இந்த ரெண்டு பேரும் இப்ப வாக்கு கேட்க வராங்க. ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஜெயலலிதா அம்மாவே சொன்னாங்க, ஸ்கூட்டி கொடுக்குறேன், செல்போன் கொடுக்குறேன்னு. செஞ்சாங்களா? ஸ்கூட்டியும் வரல, செல்போனும் வரல. ஆனா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை எல்லாம் எண்பது விழுக்காடுக்கு மேல் இரண்டே ஆண்டுகளில் பூர்த்தி செஞ்சிருக்காரு. செஞ்சாரா இல்லையா? நாலாயிரம் ரூபாய் மோடி என்ன சொன்னாரு? எடப்பாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க கொரோனா பெருந்தொற்றுலன்னார். எடப்பாடி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மீதி கொடுக்க மறுத்துட்டார். நாங்க ஆட்சிக்கு வந்தா நாலாயிரம் ரூபாய் கொடுப்போம்னார். இரண்டு இரண்டாயிரம் கொடுத்தாரு. கொடுத்தாருங்களா? கஜனா காலி எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா இவர் வந்த உடனே நிதி ஆளுமை, நிதி மேலாண்மை என்ற சக்திகளை பயன்படுத்தி நாலாயிரம் கொடுத்தார். அப்ப கொடுப்பவர் வேண்டுமா எடுப்பவர் வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பது. மக்களுடைய வரி பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி, கொடுப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள்.
இந்த தேசத்துடைய முன்னேற்றத்துக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கையில ஒளியேற்ற வேண்டும். ஒரு இருண்ட காலமாக இந்த நாடு இருக்கிறது. இந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும், மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உரையாற்றினார்கள். அந்த உரையில உண்மை இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, இந்த தேசத்தின் மக்கள் மீது பரிவு இருக்கிறது. உங்கள் உரையில என்ன இருக்கிறது? ஏமாற்று வேலை. மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம், எப்படியெல்லாம் உண்மைக்கு புறமான வாக்குறுதியை கொடுக்கலாம். ஆனால் இந்த தேசத்திற்கான பிரதமரா என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அவர் அதானி, அம்பானி போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களுக்கான பிரதமராக ஐந்து ஆண்டுகள் இல்ல பத்தாண்டுகள் ஆட்சியை நடத்தி விட்டார். என் மரியாதைக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் என்பது மிகவும் மிகவும் இந்த தேசத்தை காப்பாற்றப் போகின்ற தேர்தல், தமிழ்நாட்டு உரிமைகளை பெறப்போகின்ற தேர்தல். உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் அவருக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.